வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் எதற்கு துணை. கதைக்குள்ள போலாமா? அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. கீதா இருமல் நிற்காமல் இரும்பிக் கொண்டிருக்க சற்று நேரத்தில் தனது தாயின் மடியில் துவண்ட கொடியாக சாய்ந்தாள். அவள் தலையை கோதி கொண்டிருந்த காயத்ரியின் முகத்தில் கவலை. இதை பார்த்து கொண்டிருந்த பாபு அமைதியாக அவளிடம் வந்தான். ஆ மேடம், நானும் அப்பிருந்து பார்த்துட்டு இருக்கேன். குழந்தை பாவம் இரும்பி இரும்பி சோர்ந்துட்டா போல இருக்கு. ஃபீவர் இருக்கா? ஆமா சார், ஃபீவர் லேசா தான் இருக்கு. ஆனா இருமல் தான் நிக்கவே இல்லை. அவளுக்கு அலர்ஜி வேற இருக்கு. சீக்கிரமா இன்ஜெக்ஷன் போட்டாதான் நிக்கும். எப்பவும் போடுறது தான். ஆனா இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்குள்ள நேரம் ஆகிடுச்சு. அதனால 54வது டோக்கன் கிடைச்சது. இப்பதான் 29வது டோக்கன் போயிருக்கு. என்ன பண்றது என்ற காயத்ரியை பார்த்த பாபு சற்றும் தயங்காமல் அவன் கையில் இருந்த டோக்கனை அவளிடம் கொடுத்தான். இந்தாங்க, நான் 30வது டோக்கன், நான் தான் நெக்ஸ்ட். ஆனா நான் அப்புறம் போய்க்கிறேன், நீங்க இந்த டோக்கன்ல போங்க என்றான். அவனை கீதாவும் காயத்ரியும் அதிர்ந்து பார்த்தனர். சார், அப்ப நீங்க என்று தயங்கிய காயத்ரி அவன் அருகில் நின்று கொண்டிருந்த அந்த சிறுவனை பார்த்தாள். இவன் என் பையன்தான், இவனுக்கு தான் பார்க்கணும். ஒன்னும் பிரச்சனை இல்ல. 2 நாள் முன்னாடி ஃபீவர் இருந்தது, இப்ப சரியாயிடுச்சு. இருந்தாலும் டாக்டர் வந்து ஒரு வாட்டி காட்டிட்டு போக சொன்னாரு, அவ்வளவுதான். நாங்க அப்புறம் போய்க்கிறோம். என்ன தருண் என்றான் பாபு தன் மகனை பார்த்து சிரித்து கொண்டு. ஓகேப்பா, ஆன்ட்டியும் அந்த அக்காவும் போகட்டும், பாவம் அக்காவை பார்த்தா பாவமா இருக்கு என்ற அந்த சிறுவனை பார்த்த காயத்ரிக்கு அப்படியே அவனை வாரி எடுத்துக் கொள்ளலாம் போல் இருந்தது. அவன் கன்னத்தை பிடித்து லேசாக கிள்ளி முத்தம் கொடுத்தாள். கீதாவும் அவனை வாஞ்சியுடன் பார்த்து thanks Tarun என்றாள் இரும்பிக் கொண்டே. பரவாயில்லக்கா, நீங்க போங்க. ஆமா அக்கா, உங்க பேரு என்றான் தருண் கீதாவை பார்த்து. என் பேரு கீதா என்று அவள் கூறிவிட்டு எழுந்திருக்க பாபுவை பார்த்து ரொம்ப thanks uncle என்று காயத்ரியுடன் உள்ளே சென்றாள். சற்று நேரத்தில் வெளியே வந்த காயத்ரியும் கீதாவும் அங்கு தாங்கள் அமர்ந்திருந்த சீட்டில் அமர்ந்து கொண்டிருந்த பாபுவிடம் வந்தனர். ஆ மேடம், டாக்டரை பாத்தீங்களா? பாப்பாக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்களா என்றான் பாபு எழுந்து கொண்டு. ஆ பார்த்துட்டேன் சார், ரொம்ப நன்றி. சரி அப்ப நாங்க வரோம் என்று பாபுவிடம் கூறிவிட்டு தருண் வரோம்பா என்று காயத்ரி வெளியே செல்ல, நாங்க வரோம் அங்கிள், தருண் பாய் என்று அவனுக்கு டாட்டா கூறிவிட்டு அவளுடன் சென்றாள் கீதா. வீட்டிற்கு சென்ற கீதாவை பார்த்து சோஃபாவில் இருந்து தள்ளாடி கொண்டு எழுந்து வந்த சதாசிவம், என்னம்மா குழந்தைக்கு ஊசி போட்டாங்களா என்று அவள் கன்னத்தை பிடித்து கொண்டார். ஆ போட்டாங்க தாத்தா, ரொம்ப வலிக்குது என்ற தனது பேத்தியை அணைத்து கொண்டு, சரி வாடி செல்லம், இப்படி படுத்துக்க என்று சோஃபாவில் இருந்த பேப்பரை டக்குன்னு எடுத்து விட்டு பேத்திக்கு படுக்க எடுத்தே சரி செய்து கொடுத்தார் சதாசிவம்.
அவள் சென்று படுத்ததும் அம்மா பசிக்குது என்றாள். தோ எல்லாம் ரெடியா இருக்குடா கண்ணு என்று தட்டில் சூடாக இட்லி எடுத்து வந்தாள் வனஜா. பாட்டி என்ன பாட்டி இட்லியா என்று முகத்தை சுளித்தாள் கீதா. தோ பாரு, டாக்டர் என்ன சொன்னாங்க? இருமல் நிக்கிற வரைக்கும் எண்ணெல்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது, ஃபீவர் வேற இருக்குன்னு சொன்னார் இல்ல? இப்ப இட்லி சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்க, நாளைக்கு ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாகும். அம்மா நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணுமா என்றாள் கீதா எழுந்து அமர்ந்து கொண்டு. நாளைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போடு, ஒன்னும் பிரச்சனை ஆகாது, நான் மேடம் கிட்ட சொல்றேன் என்று எழுந்து உள்ளே சென்றாள் கீதா. ஆமாம்மா, அம்மா சொல்றதுதான் சரி, நீ தான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஆச்சே, அப்புறம் எதுக்கு பயப்படுற? உங்க மிஸ்ஸே ஒரு நாள் லீவ் போட்டா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு இல்ல பாட்டி. இதோ பாருடா கண்ணு, பாவம் அம்மா வேலைக்கும் போயிட்டு நம்மளையும் பாத்துக்கிறா, அவளுக்கு நம்ம ரொம்ப தொந்தரவு கொடுக்க கூடாது, நம்ம உடம்ப நாம தான் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் என்றார் சதாசிவம். சரி தாத்தா என்று இட்லியை சாப்பிட்டாள் கீதா. சதாசிவம் வனஜா தம்பதியருக்கு ஒரே மகள் காயத்ரி. MBA படித்திருந்தவள் தனியார் கம்பெனியில் நல்ல பணியில் இருக்க வீடு தேடி வரன் வந்தது. திருமணமாகி 2 வருடத்தில் கணவன் ஆக்சிடென்டில் இறக்க கை குழந்தையுடன் காயத்ரி தனது தாய் வீட்டிற்கு வந்தாள். அன்றிலிருந்து தனது மகளையும் பேத்தியையும் அவர்களை பாதுகாத்து வருகின்றனர். ஆனால் சதாசிவத்திற்கு வர வர தளர்வு ஏற்பட்டு கொண்டிருந்தது. ஏற்கனவே 2 அட்டாக் வர அடுத்த அட்டாக் வராமல் பார்த்து கொள்ள டாக்டர்கள் மிகவும் எச்சரித்திருந்தனர். கீதாவிற்கு 12 வயதுதான் ஆகிறது. வனஜாவும் சுகர் வந்ததிலிருந்து மிகவும் சோர்ந்து காணப்படுவதாலும் அவர்கள் மனதில் காயத்ரியை பற்றிய கவலை மிகவும் அதிகரித்துக் கொண்டிருந்தது. தங்களுக்கு பிறகு பெண் குழந்தையை வைத்துக் கொண்டு எப்படி காயத்ரி தனியாக சமாளிப்பாள், அவளுக்கு எந்த துணையும் இன்றி எப்படி இருப்பாள் என்று மிகவும் வேதனையுடன் இருந்தனர். அன்று காலை காயத்ரி ஆபீஸுக்கு புறப்பட்டதும் தனது பேத்திக்கு டிஃபன் கொடுத்து மருந்துகளை கொடுத்து கொண்டிருந்த வனஜா காலிங் பெல் சத்தம் கேட்டு எழுந்திருக்க சென்றாள். ஆ, நீ குழந்தைய பாரு, நான் போய் யாருன்னு பாக்குறேன் என்று மெதுவாக சென்று கதவை திறந்த சதாசிவம் வாசலில் தன் வயதுடைய ஒரு முதியவர் வந்து நிற்பதை பார்த்து சற்று நேரம் ஏதோ குழப்பத்துடன் நீ நீ வந்து சீனு தானே என்றார் ஞாபகம் வந்தவர் போல். ஆமாண்டா சதா, நீயா இங்க இருக்க, இது உன் வீடா என்று அவர் ஆச்சரியமாக கேட்க, ஆமாண்டா, நீ என்ன இங்க? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஊர்ல உன் கல்யாணத்துக்கு வந்தது அவ்வளவுதான் என்ற சதாசிவத்தை பார்த்து சீனு, ஆமா நீ எங்க பெங்களூர்ல வேலை கிடைச்சி போன? அவ்வளவுதான், அப்புறம் கல்யாண காட்சி எதுக்கும் எங்களை கூப்பிடல, அப்பெல்லாம் போனு அது இதுன்னு அவ்வளவா ஒன்னும் இல்ல, அதனால சுத்தமா எதுவும் தெரியல. ஆமா என்னடா பெங்களூருக்கு போனவ இங்க சென்னையில வந்திருக்க?
அங்க 10 வருஷம் வேலை பார்த்தேன். அப்புறம் என்ன சென்னைக்கு மாத்திட்டாங்க. கல்யாணம் எல்லாம்? ஆ, ஒரு பொண்டாட்டி ஒரு பொண்ணு. போதுண்டா, ஒன்னே கட்டிக்கிட்ட அவஸ்தை என்று சிரித்த சீனுவை இடித்து கொண்டு அவர் அருகில் வந்து நின்றாள் ஜானகி. இதோ இவதான் என் பொண்டாட்டி, பேரு ஜானகி. ஆ, எனக்கு தெரியாதா என்ற சதாசிவம், வாம்மா ஜானகி, எப்படி இருக்க? வா உள்ள வா, வாடா சீனு என்றார். ஆ வரோண்ணா. ஆமா நீங்க இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப நல்லதா போச்சு, நாங்க இந்த பக்கத்து பொஷனுக்கு தான் வந்திருக்கோம் என்றாள் ஜானகி பரபரப்பாக. அப்படியா, ரொம்ப நல்லது, சரி உள்ள வாங்க என்று அவர்களை உள்ளே அழைத்து சென்றார் சதாசிவம். அவர்களை பார்த்து எழுந்து கொண்ட வனஜாவிடம், வனஜா, இவன் என் பால்ய நண்பன், பேரு சீனு, இது அவனோட சம்சாரம் ஜானகி. பக்கத்துல பேச்சு துணைக்கு யாரும் இல்ல யாரும் இல்லைன்னு புலம்பினியே, இதோ வந்தாச்சு, உனக்கு ஒரு துணை, எனக்கும் இனி நிம்மதி என்றார் சதாசிவம். ஆமா அண்ணி, புது இடத்துக்கு போறமே, அங்க எல்லாரும் எப்படியோ என்னன்னு பயந்துட்டு இருந்தேன், நல்ல வேளை. ஆமா இது உங்க பேத்தியா என்று கீதாவின் கன்னத்தை பிடித்து கொண்டாள் ஜானகி. ஆமா அண்ணி, பேரு கீதா, இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதுதான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருக்கா. ஓ அப்படியா, என் பேரனுக்கும் 2 நாளா உடம்பு சரியில்லை, இன்னைக்குதான் அவன் ஸ்கூலுக்கு போனான். என் பையன் அவனை விட்டுட்டு வரதான் போயிருக்கான், இப்ப வந்துடுவான். அப்படியா, சரி எல்லாரும் உட்காருங்க, நான் காப்பி எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே ஓடினாள் வனஜா. கீதா உள்ளே ரூமிற்கு சென்று படிக்க ஆரம்பித்தாள். பிறகு காயத்ரியை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் சதாசிவம் கூற சீனுவும் ஜானகியும் மிகவும் பரிதாபப்பட்டனர். ஆமா, உனக்கு எத்தனை பசங்க? கருவேப்பிலை கொத்தாட்டம் ஒரே பையன்தான், பாபு. ரயில்வேல வேலை பார்க்கறான். குவார்டர்ஸ்ல தான் இருந்தோம். அங்கிருந்து பையனுக்கு ஸ்கூல் தூரமா இருக்குன்னு எங்க வீட்டை பார்த்தான். அப்படியா, சரி உன் மருமக எங்க வேலைக்கு போயிருக்காளா என்று சதாசிவம் கேட்டதும் மலர்ந்திருந்த ஜானகியின் முகம் வாடியது. அவளை பார்த்த சீனு அவள் தோளை தட்டி கொடுத்து விட்டு, என் மருமக இல்ல, அவ என் பேரனுக்கு 3 வயசு இருக்கும் போதே மஞ்சக்காமலை வந்து இறந்துட்டா. ரொம்ப நல்ல பொண்ணு. அன்னையில இருந்து தன் பையன் தான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கான் என் பையன். வேற கல்யாணத்தை பத்தியும் அவன் நினைக்கிறது கூட இல்ல. என் பொண்ணும் அப்படிதான், அவ பொண்ணுதான் அவளுக்கு எல்லாம் என்றார் சதாசிவம் பெருமூச்சு விட்டு கொண்டு. அன்று மாலை காயத்ரி வந்ததும் அவளுடன் விளையாடி கொண்டிருந்த கீதா பக்கத்து வீட்டிற்கு வந்திருக்கும் சீனுவை பற்றியும் ஜானகியை பற்றியும் கூறிக்கொண்டிருக்க அவர்கள் வீட்டு கதவில் ஏதோ பட்டென்று பட ஓடிச் சென்று கதவை திறந்தாள். அங்கே பாலுடன் நின்று கொண்டிருந்த தருணை பார்த்து, ஏய் தருண், நீயா என்று உற்சாகமானாள். அக்கா நீங்களா? அப்பா இங்க பாருங்க, நம்ம அன்னைக்கு ஆஸ்பத்திரியில பார்த்த அக்கா, உங்க பேரு கீதா தானே என்றான் அந்த சுட்டி பையன் தருண். இதற்குள் பாபு வெளியே வர, ஏய் குட்டிமா, இப்ப எப்படிடா இருக்கு? ஆமா இதுதான் உங்க வீடா என்றான்.
ஆமா அங்கிள். அம்மா அம்மா என்று உள்ளே எட்டி பார்த்து காயத்ரி அழைத்தாள் கீதா. பிறகு அனைவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு சிரிக்க அவர்கள் நட்பு அன்றிலிருந்து ஆரம்பமானது. தருணும் கீதாவும் பள்ளியில் இருந்து வந்தவுடன் ஒன்றாக விளையாடுவதும் சேர்ந்து ஹோம்ஒர்க் செய்து கொள்வதும் ஒருவர் வீட்டில் ஒருவர் சாப்பிடுவதும் என இருந்தனர். அதே போல் ஜானகியும் வனஜாவும் சேர்ந்து கொண்டு கோவிலுக்கு செல்வதும் மார்க்கெட்டிற்கு செல்வதும் பண்டிகை தினங்களில் ஒன்றாக சேர்ந்து பலகாரங்கள் செய்வதும் என இருந்தனர். சதாசிவமும் சீனுவும் தனது சிறுவயது கதைகளை பேசிக்கொண்டு தினமும் காலையும் மாலையும் வாக்கிங் போவதும் வருவதும் என இருந்தனர். இதனால் இரு வீடுகளும் கலகலப்பாக இருந்தன. அன்று காலை வாக்கிங் சென்று விட்டு பார்க்கில் அமர்ந்த சதாசிவத்தின் அருகில் வந்து அமர்ந்த சீனு, டேய் சதா, இப்ப தாண்டா எங்க வீடு பழையபடி ஒரு கலகலப்பே இருக்கு என்றார். ஆமாண்டா, எங்க வீட்லயும் அப்படிதான். ஏன் சதா, நான் ஒன்னு சொல்லவா? என் மனசுல கொஞ்ச நாளா அது ஓடிக்கிட்டே இருக்கு. என்னடா சீனு, எதுவா இருந்தாலும் சொல்லு, என்கிட்ட என்ன உனக்கு என்றார். ஒன்னும் இல்லடா, நாம வயசான கட்டைங்க, பசங்க ரெண்டும் சின்னவங்க. நாளைக்கு நாமளுக்கு எதனா ஒண்ணுன்னா நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க? அதுவும் பொண்ணு பாவம், சின்ன பொண்ணை வச்சுக்கிட்டு தனியா எப்படி இருப்பா? ஆமாண்டா சீனு, எனக்கும் வனஜாக்கும் அதேதான் கவலை என்று தலையை குனிந்து கொண்டார் சதாசிவம். அதுக்குதான் நான் ஒரு யோசனை சொல்றேன். இதை கேட்டு நீ தப்பா எடுத்துக்காத. உங்க வீட்டுல எல்லாரையும் கலந்து பேசிட்டே சொல்லு. ஏன்னா நானும் ஜானகியும் இதை பத்தி கொஞ்ச நாளா ரொம்ப யோசிச்சோம், அதுக்குதான் சொல்றேன். என்னடா அது? நம்ம பாபுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன? அவங்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்க, பசங்களுக்கும் நல்லது. என்னடா சொல்ற? பாபு கிட்டயும் பேசணும். ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி யோசிக்காதவன் இப்ப நாங்க இந்த விஷயத்த சொன்னதும் அமைதியா யோசிக்கிறான். அவனுக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீ தான் இனி சொல்லணும். டேய், எனக்கு இது ரொம்ப சந்தோஷம். என் வனஜாவும் ஒத்துக்குவா. ஆனா காயத்ரி என்ன சொல்லுவான்னு தான் தெரியல. அதை விட அவ உலகமா நினைச்சிட்டு இருக்கிற அவ பொண்ணு கீதாவை பத்தி தான் பயமா இருக்கு. ஏன்னா அவ பெரிய பொண்ணும் இல்ல, சின்ன பொண்ணும் இல்ல, அதுக்கு தான் யோசிக்கிறேன். இதோ பாரு, அவ குழந்தை தானே, அவளுக்கு இத பத்தி ஒன்னும் தெரியாதுடா. நாம தான் பக்குவமா சொல்லணும். நீ அவகிட்ட பேசிப்பாரு, நானும் தருண் கிட்ட பேசுறேன் என்றார் சீனு. அன்று மாலை தனது மகளுடன் பேசிய சதாசிவத்தை ஆச்சரியமாக பார்த்த காயத்ரி, அப்பா என்னப்பா இப்ப எதுக்கு எனக்கு ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறீங்க? பாப்பா வளர்ந்துட்டா, அவ 7வது படிக்கிறா. இதோ பாரு கண்ணு, அவ சின்ன பொண்ணுதான், அவளை நான் பாத்துக்கிறேன். நாங்க என்ன எங்கேயோவா போயிட போறோம்? எல்லாரும் ஒன்னாதானே இருக்க போறோம். சொல்லு. எங்களுக்கு ரொம்ப வருஷமாவே மனசுக்குள்ள அரிச்சிட்டு இருந்த விஷயம்தான் இது. கண்ணு, இது கடவுளா பார்த்து இன்னைக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு. அந்த பாபு கூட ரொம்ப நல்ல பையன், பார்த்தாலே தெரியுது.
ஆமாப்பா, கீதா கூட அவர்கிட்ட நல்லா பேசி பழகுறா. யார்கிட்டயும் அவ்வளவா பேசாதவ அவர்கிட்ட நல்லா தான் பேசுறா. ஆனாலும் என்னம்மா உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு, மத்தத நான் பாத்துக்கிறேன் என்றார் சதா. அப்பா, எனக்கு கீதாவை பத்தி தான் பயமா இருக்கு. அவ மனசு சங்கடப்படுற மாதிரி நான் எதையும் பண்ண மாட்டேன். முதல்ல நீங்க அவகிட்ட பேசுங்க, பாக்கலாம் என்று எழுந்து உள்ளே சென்றாள். சதாசிவத்திற்கு ஒரு பக்கம் தைரியம் வந்தது. பாதி கணத்தை தாண்டியாச்சு, மீதி கணத்தை தாண்டணும் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கும் போதே தாத்தா என்று அழைத்து கொண்டு உள்ளே வந்தாள் கீதா. வாடி குட்டிமா, என்ன இன்னைக்கு லேட்டு என்று அவளை அருகில் அமர வைத்துக் கொண்டார் சதாசிவம். தாத்தா, நான் தான் காலையிலேயே சொன்னேனே, சயின்ஸ் எக்ஸ்போல நான் ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக இன்னைக்கு எனக்கு மெடல் கொடுக்கறாங்கன்னு, அதுதான் லேட்டு. ஓ அப்படியா? ஆமா தாத்தா, இதோ பாருங்க மெடல் என்று பெருமையாக எடுத்து காண்பித்தாள் கீதா. ஆ சூப்பர், போய் உங்க அம்மா கிட்ட காட்டு. ஆமா தாத்தா, அப்படியே பாபு அங்கிள் கிட்டயும் காட்டணும். அவருதான் எனக்கு ப்ராஜெக்ட் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு தாத்தா. அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு தாத்தா. அவரு ரொம்ப நாலேஜ் பர்சன். அவர் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணல, நான் நிச்சயம் இந்த மெடலை வாங்கியிருக்க முடியாது என்றாள். அவள் பாபுவிடம் இவ்வளவு மரியாதை வைத்திருப்பதை பார்த்து பூரித்த சதாசிவம் மனதில் உற்சாகம் எழுந்தது. இதுதான் சமயம் என்பது போல் அவர் தனது பேத்தியை பார்த்து மெல்ல, அம்மாடி, அந்த பாபு அங்கிளை பத்தி நீ என்ன நினைக்கிற என்றார். என்ன தாத்தா அப்படி கேக்குறீங்க? அவர் ரொம்ப நல்லவரு, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அந்த குட்டி பையன் தருண கூட. அப்படியா? அப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா ஒரே ஃபேமிலியா இருந்தா எப்படி இருக்கும்? வாவ், சூப்பரா இருக்கும். ஆனா அது எப்படி தாத்தா என்றால் சந்தேகமாக தனது தாத்தாவை பார்த்து. அது வந்து கண்ணு, நம்ம அம்மாக்கும் அந்த அங்கிளுக்கும் கல்யாணம் பண்ணிட்டா அவங்களும் நாமளும் ஒரே ஃபேமிலி ஆகிடலாம் இல்ல, அதுக்கு சொன்னேன். கீதாவின் முகம் சுருங்கியது. தாத்தா, என்ன தாத்தா, அப்ப அம்மா நம்ம கூட இருக்க மாட்டாங்களா? ஏய் குட்டிமா, அம்மா நம்ம கூட தான் இருப்பா. அவங்க அவங்க வீட்டுலதான் அவங்கவுங்க இருப்போம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்போம், அவ்வளவுதான். தாத்தா, எதுக்கு துணையா இருக்கணும்? இத்தனை வருஷம் நம்ம தனியா தானே இருக்கோம், இப்ப எதுக்கு புதுசா? இல்லடா கண்ணு, இந்த பாரு, இப்போ உனக்கு ப்ராஜெக்ட் அது இதுன்னு சொல்ற. அப்பெல்லாம் நைட்ல அம்மா ஆபீஸ்ல இருந்து வந்து உனக்காக அலைய முடியாது. இதுவே அந்த அங்கிள் இருந்ததால டக்குன்னு போக முடியுது. இப்படி சில விஷயங்களுக்கு ஒரு ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி துணை தேவைப்படும் செல்லம். எனக்கும் வயசாகிடுச்சு, உங்க பாட்டியும் அப்படிதான். எங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு துணை தேவைப்படும் கண்ணு, அதுக்கு தாண்டா என்றார் சதாசிவம்.
தனது பேத்தியின் முக மாறுதலை பார்த்த அவர், சரிடா கண்ணு, நீ யோசிச்சு பொறுமையா சொல்லு. இங்க உன்ன மீறி எதுவும் நடக்காது. நீ சரின்னு சொன்னாதான் எதுவும் நடக்கும் என்றார். அன்று இரவு தனது தாயின் அருகில் சென்று அவளை கட்டி அணைத்து படுத்த கீதாவை முத்தமிட்ட காயத்ரி, என்ன இன்னைக்கு மேடம் அம்மா மேல ரொம்ப பாசமா இருக்காங்க, என்ன விஷயம் என்று கேட்டாள் செல்லமாக. அம்மா, நீங்க அந்த பாபு அங்கிளை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஏய் குட்டிமா, யாரு சொன்னா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தாத்தா சொன்னாரு. ஆனா நான் அதை பத்தி எதுவும் யோசிக்கல. அம்மா, தாத்தா நமக்கு ஒரு துணை தேவைன்னு சொல்றாரு. அவரு சொல்றது எனக்கு புரியல. ஆனா அந்த அங்கிள் ரொம்ப நல்லவரு தான். அந்த பாட்டி தாத்தா தருண் எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா எனக்கு அப்பாவா அவரை என்னால நினைக்க கூட முடியலம்மா. ஏ செல்லம், உனக்கு பிடிக்கலன்னா எதுவும் வேண்டாம். நாம எப்பவும் போல ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம். எனக்கு நீ தாண்டா முக்கியம் என்று தன் மகளை கட்டி கொண்டாள் காயத்ரி. மறுநாள் காலை பள்ளிக்கு சென்ற கீதா குழப்பத்துடனேயே இருக்க, அன்று மதியம் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவள் ஃப்ரெண்டு ஸ்னேகா அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். ஏய் கீதா, நானும் பாக்குறேன், எதுக்குடி காலையில இருந்து உம்முன்னு இருக்கிற? ஒன்னும் இல்லடி, எங்க அம்மாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண எங்க தாத்தா என் சம்மதத்தை கேட்டாரு. அப்படியா? யார கல்யாணம் பண்ணிக்க போறாங்க உங்க அம்மா? எங்க பக்கத்துல இருக்கிற பாபு அங்கிள. அவர் ரொம்ப நல்லவரு தான். ஆனா எனக்கு அப்பாவா அவரை ஏத்துக்க மனசு வரல, பயமா இருக்கு. இதுல என்னடி பயம்? உனக்கே தெரியும் இல்ல, எங்க அம்மாவும் இப்ப இருக்கிற அப்பாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான். எங்க அப்பா எங்க அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டு பிரிஞ்சு போயிட்டாராம், நானும் என் தம்பியும் குழந்தையா இருக்கும் போதே. ஆமா தெரியும். ஆனா ஸ்னேகா, இப்ப இருக்கிற உங்க அப்பா உன்னை அடிப்பாராடி? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் பாட்டுக்கு அவர் இருப்பாரு, நான் பாட்டுக்கு நான் இருப்பேன். அப்ப வீட்டுல உனக்கு இடைஞ்சலா இருக்காதா? என்னதான் இருந்தாலும் அவரு உன் சொந்த அப்பா இல்லையே. ஆமாந்தான், ஆனா அவரு நான் வந்து சோஃபால உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சா சைலண்டா எழுந்து போயிடுவாரு. எங்கேயாவது வெளியில போறதா இருந்தா என்ன வண்டியில கூட்டிட்டு போக மாட்டாரு, கார்ல தான் கூட்டிட்டு போவாரு. என் தம்பிய வண்டியில கூட்டிட்டு போவாரு. நானும் அவர் எதிர்க்க காலை தூக்கி மேல வச்சுக்கிறது, அப்புறம் அவர்கிட்ட தொட்டு விளையாடுறதுன்னு இருக்க மாட்டேன். மத்தபடி என்கிட்ட பாசமா தான் இருப்பாரு. என் தம்பி கிட்டயும் பாசமா இருப்பாரு. எங்களுக்கு எல்லாம் வாங்கி கூட தருவாரு. அப்ப எங்க அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒன்னும் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்றியா? இதுல என்னடி பிரச்சனை? நாம எப்படியும் படிக்கிறோம், குட் டச் பேட் டச் இதெல்லாம் பத்தி. அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் யாருக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு நம்ம மிஸ் சொல்லி தராங்க. அப்புறம் என்ன? அதுவும் இல்லாம உங்க வீட்டுல உங்க பாட்டி தாத்தா இருக்காங்க, அப்புறம் எதுக்கு பயப்படுற? அந்த அங்கிளும் ரொம்ப நல்லவர்னு சொல்ற, அவங்க தனியா வேற இருக்க போறாங்கன்னு சொல்ற, அப்புறம் என்ன? உங்க அம்மா தாராளமா அந்த அங்கிளை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே என்றாள் ஸ்னேகா.
அன்று கீதா தனது சம்மதத்தை வீட்டில் கூற ஒரு வாரத்தில் கோவிலில் சிம்பிளாக திருமணத்தை முடித்தனர் இரு வீட்டாரும். வழக்கம் போல் அவரவர்கள் வீட்டில் எப்பொழுதும் போல் இருந்து கொள்ள கீதாவிற்கு மகிழ்ச்சி. தனது அம்மா தன்னுடனேயே இருக்கிறாள், எப்பொழுதும் போல் தன்னுடன் விளையாடுவது, வெளியே அழைத்துச் செல்வது, தனக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பது என அவள் இருப்பது அவளுக்கு நிம்மதியை கொடுத்தது. பாபுவும் எப்பொழுதும் போல் கீதாவிடம் அன்பாக பழக கீதாவும் தருணுடன் விளையாடி கொண்டும் அவனை பொறுப்பாக பார்த்து கொண்டும் படிப்பு சொல்லிக் கொடுப்பதும் என இருந்தாள். அந்த முழு ஆண்டு தேர்வு முடிந்து தனது தாத்தா பாட்டி அம்மாவுடன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பார்க்க புறப்பட்ட கீதா பாபுவை வருமாறு அழைக்க, நான் வரவில்லை, நீங்கள் செல்லுங்கள் என கூற தருணை மட்டும் அழைத்து கொண்டு புறப்பட்டனர். ஊருக்கு சென்று வரும் வரை தருண் அக்கா அக்கா என்று கீதாவிடமே இருப்பதும் அவளிடமே அனைத்தும் கேட்பதென இருந்தது அவளுக்கு பெருமையாகவும் தான் அக்கா வீட்டிற்கு மூத்த பெண் என்ற மகிழ்ச்சியுடனும் அவனிடம் மிக பாசமாக இருந்தாள். பாபுவும் அடிக்கடி போன் செய்து அனைவரும் எங்கிருக்கிறீர்கள், குழந்தைகள் பத்திரம், கீதாவை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என சதாசிவத்திடம் கேட்டுக்கொண்டிருந்ததும் அவளுக்கு பாபுவின் மீது மிக்க மரியாதையை ஏற்படுத்தியது. 2 நாட்கள் கழித்து ஊருக்கு வந்து இறங்கினர் அனைவரும். ஆனால் ஊரில் இருந்து வந்ததிலிருந்து சதாசிவம் மிகவும் சோர்ந்து காணப்பட்டார். வனஜாவும் அவருக்கு கை வைத்தியங்கள் செய்து கொண்டிருக்க அன்று மாலை திடீரென நெஞ்சு வலி வந்து மயங்கி சாய்ந்தவரை சீனு ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்ல அவர் உயிர் பிரிந்தது. விஷயம் அறிந்து அலறிக்கொண்டு அங்கு வந்த காயத்ரி செய்வதறியாது அதிர்ந்து நின்றாள். அவளை பார்த்து வனஜாவும் கீதாவும் பிரமித்து நிற்க அவர்களுக்கு தைரியம் சொல்லிய பாபு கடகடவென ஆம்புலன்ஸுக்கு ஏற்பாடு செய்து சதாசிவத்தின் உடலை வீட்டிற்கு எடுத்து வந்தான். கீதாவையும் வனஜா காயத்ரியும் தன்னோடு காரில் அழைத்து வந்து வீட்டில் விட்டுவிட்டு அனைவருக்கும் தகவல் சொல்லி முடித்து கடகடவென சதாசிவத்தின் இறுதி ஊர்வலத்திற்கு ஏற்பாடு செய்வதும் வந்தவர்களுக்கு தங்க இடம் ஏற்பாடு செய்தும் என அனைத்து வேலைகளையும் பொறுப்பாக பார்த்து கொண்டிருந்தான். நடுநடுவே கீதாவையும் அவன் பார்த்து கொண்டிருப்பதையும் வந்திருக்கும் ஆண் உறவினர்களோ நண்பர்களோ கீதாவின் அருகில் மிகவும் நெருக்கமாக இருந்தால் தான் சென்று அவளிடம் நின்று கொண்டு அவளை அங்கிருந்து பக்குவமாக அழைத்து கொண்டு வருவதும் என பாதுகாத்து கொண்டிருப்பதை நன்கு உணர்ந்தாள் கீதா. அழுது கொண்டிருந்த வனஜாவிற்கும் காயத்ரிக்கும் சீனு ஜானகி ஆறுதல் கூறி கொண்டிருக்க அனைத்தும் முடிந்து வந்திருந்த சொந்த பந்தங்கள் நண்பர்கள் கலைந்து சென்றதும் அன்று தனது அம்மா பாட்டியுடன் தாத்தாவின் போட்டோவின் அருகில் அமர்ந்திருந்த கீதா தனிமையை முதன் முதலில் உணர்ந்தாள். அழுது கொண்டிருக்கும் அம்மாவிற்கும் பாட்டிற்கும் எப்படி ஆறுதல் சொல்வது என்று புரியாமல் அவள் விழித்து கொண்டிருக்க சீனுவும் ஜானகியும் அவர்களை பெரிதும் ஆதரித்தது அவளுக்கு தெம்பாக இருந்தது. பாபு பொறுப்பாக அனைத்து எடுத்து கட்டி கொண்டு செய்வதை பார்த்த கீதாவிற்கு தாத்தாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது.
அம்மாடி, எப்பவுமே எல்லா சமத்திலையும் நாம தனியே இருந்துட முடியாதுடா. ஒரு ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி சில சந்தர்ப்பங்கள்ல ஒருத்தரோட துணை ஒருத்தருக்கு தேவைப்படும். அது இப்போ உனக்கு புரியாது என்ற வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட கீதா அன்று அவசரமாக கையில் எதையோ எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அவளை பார்த்து கொண்டிருந்த வனஜாவும் காயத்ரியும் என்னம்மா இது என்று அவளை கேட்டனர். இது ஒரு முக்கியமான ஆளுக்கு என்று வெளியே ஓடினாள். அன்று தனது தாத்தாவின் 10வது நாள் காரியத்தை முடித்த அனைவரையும் வழி அனுப்பிவிட்டு களைத்து அமர்ந்திருந்த பாபுவின் அருகில் அமர்ந்தாள். என்னடா செல்லம், என்னம்மா என்று அவளை அன்பாக பார்த்த பாபுவை, இது உங்களுக்காக நான் வரைஞ்சது என்ற ஒரு போட்டோவை அவனிடம் கொடுத்தாள். அதை ஆர்வமாக வாங்கிய பாபு அதை பார்த்து கண்கள் கலங்கினான். அதில் ஒரு ஆண் லாந்தர் விளக்கை காட்ட ஒரு பெண்மணி தனது மகளுடன் அந்த ஒற்றையடி பாதையில் நடந்து கொண்டிருப்பதாக வரைந்திருந்தாள். அதன் அடியில் you are my great daddy என்று எழுதியிருந்தது. இத்துடன் எதற்கு துணை கதை முற்றும். உங்களுக்காக எழுதுன இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.